பண்ணுல இல்ல வந்து இந்த அந்த சீன்ல வந்து அந்த படத்துக்கு அந்த படத்துல வந்து ஒரு எப்பவுமே வந்து ஒரு நம்ம ஒரு ஹம் பண்ணுவோம் பாட்டு பாடுவோம் இப்ப ரியல் லைஃப்ல கூட நம்ம வண்டியில போகும்போது ஒரு பாட்டு பாட்டு போவோம் ஏதோ ஏதோ ஒன்று பாட்டு பாட்டே போவோம் அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது நமக்கு என்னன்னா தான் பாடுறோம் ஆனா அது படத்துல வைக்கும்போது வந்து அது வந்து இவங்களா பாடும் பாடும்போது அது ஒரு காப்பிரைட் பிரச்சனையா வருதுன்றது வந்து அது நாங்க சும்மா அதை பேசிட்டு இருக்கும் போது அதுல ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் அப்ப அது ஒரு சும்மா ஒரு கேஷுவலா ஜாலியா சொன்னதான் தவிர வந்து பர்பஸாலாம் எதுவுமே வைக்கல அது ஒரு சின்ன ஒரு அந்த சீனோட ரிலேட்டடா சும்மா ஜாலியா ஐயோ இந்த பாட்டு பாட்டா தப்பாயிடுச்சு அது ஒரு நல்லா பாசிட்டிவா தான் இருக்கும் அது பாடம் அந்த அந்த ஒரு ஒரு டயலாக் மட்டும் நீங்க கேட்டு ங்க அது ফুল சீனா பார்த்தா அது ஒரு பாசிட்டிவா தான் இருக்கும் இந்த இந்த இதோ பாக்கும்போது இந்த கைதி படம் மாதிரியே ஒரு इशू போயிட்டு இருக்கு இத பாக்கும்போது அது அப்படிதான் தெரியுது கை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் screenல பாத்தீங்கன்னா அதுல வந்து போலீஸ்காரன் வந்து கைதி காப்பாத்துறாரு இதுல வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அது எப்படி மேட்ச் பண்றது இல்ல அது அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கைதி வந்து அது அவுட் ஆட் அவங்க வேற மாதிரி விஷயம் இது என்னோட படம் வந்து

ந நடிக்க வந்ததுலேருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எங்களோட மேல ஃப்ரெண்ட்லையாக ட்ராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன எதுன்னே தெரியாமல் பேசுகிறாங்க இப்போ எப்படின்னா நான் இப்போ நம்ம படம் எடுத்தோம் அவருக்கு தெரிஞ்சிச்சு அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னால் கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம் அந்த மாதிரி டிராவல் பண்ணாமே அந்த படத்தை எடுக்காம அவங்க பல பேர் சொல்ற குற்றச்சாட்டு வந்து அது ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்கு அவ்வளவுதான் அஜ்மன் சார் ஒரே வருக்கு கேள்வி யோகிபாபு எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியா அரை நாள் ஒரு நாள் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேருக்கு இல்லாமையோ எல்லாம் ரொம்ப பெருந்தனையா பண்ணிடுறாரு இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமா அவருடைய போஸ்டர் பெருசா போட்டு யோகிபாபு நடிக்கணும் போட்டுறாங்க அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு ஏன்னா அது அவரே நடிச்சு படமாட்டேன்ஸ் வரும்போது ஒரு சீன்ல வந்து அந்த சின்ன படங்களுக்கு நிறைய கோஆபரேட் பண்றாரு நான் அனுபவத்தில் சின்ன சின்ன ஒரு ஆன நாள் ஒரு நாள் பெரிய கண்டிஷன்ஸ் எல்லாம் நடிச்சு கொடுத்துட்டு போறாரு அந்த வகையில நிச்சயமா பாராட்டுக்கு தான் பிரச்சனை எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்டா கால் சீட்டாவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்தது தேங்க்யூ அஜ்மல் அஜ்மல் சார் டைரக்டர் டைரக்டர்கிட்ட வந்து இப்ப அவரு ஏதாவது ஒரு டைலாக்ஸ் சொல்லி சொல்லும் போது அவர் இல்ல இல்ல இதை நான் போடுறேன் நீங்க அதை போடுறேன் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாரு சார் நீங்க சொன்னது வருதா ஓகேவா அப்படின்னா அந்த இதுலயே டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் அப்படிதான் புதுசா ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணிருக்காரு சோ அந்த உண்மை தான் நான் சொல்றேன் அஜ்மல் அஜ்மல் சார் அஜ்மல் சார் ஒரு ஒரு நிமிஷம் அஜ்மல் சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்ப பேசும்போது சொன்னீங்க அஞ்சாதே படமும் கோ படம் பண்ணும் போது எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க நடுவுல கோட் நடிச்சீங்களே ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா நிறைய கிடைச்சிச்சு இல்ல அது அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டரா பண்ணிருக்கோம் இது முழுசா கேரக்டரா பண்ணிருக்கேன் ஸோ அதனால அதை பத்தி பேசுறேன் அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி ஆமா ஹீரோ பண்ணனால அது வந்து விஜய் சாருக்காக வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம் அதாவது ஆஹ் சிவனா சிவனா வார வாரம் பத்து குடம் வருது ஏற்கனவே விஷால் சார் எப்படி வந்தப்போ ரீல் ரிலீஸ் ரிலேஷன் கொண்டு வந்தாங்க அப்போ உதயா சாருக்கு தெரியும் இப்போ அந்த ரீலீஸ் ரிலேஷன் வந்துச்சுன்னா தயாரிப்புக்கும் உதவியாக இருக்கும் ஏன் அதை வந்து எல்லா சாமியும் சேர்த்து செஞ்சால் என்ன இப்போ வந்து ஐயர் வந்து ரெடி மீதியை பண்ணிரும் உதவியான தான் பார்க்குறோம் நாங்கள் ஆக்டிவாக இருக்கிறோம் அதில் ரெடியா இருப்போம்

நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க நான் சார சாரம் மட்டும் சொல்ல எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க இதுல வந்து நீங்க நாங்க அப்படின்ட்டு ஒண்ணு இல்ல பாகுபாடு எங்களுக்குள்ள யாருக்கிட்டும் இல்ல அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் அது வந்து கண்டிப்பா அது மூஞ்சி அடிச்ச மாதிரியான நிகழ்வுகள் வரும் ஏன்னா நல்லது நடக்கும் கண்டிப்பா சார் ப்ரொடியூசர் வசதிக்கு நல்லது நடக்கும் சார் அப்புறம் இண்டஸ்ட்ரி இருந்தாதான் அந்த ரிலீஸ் ரிலேஷனை கொண்டு வர முடியும் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையே இல்லை அதுதான் உண்மை சீக்கிரம் ஒற்றுமையா சார் உதய சார் ஒரு கேள்வி இது இப்போ நிறைய பேன் இண்டியா படங்கள் வருது இந்த படத்துலேயும் வந்து டேரக்டர் கன்னட படம் அஞ்சு படம் பண்ணியிருக்காரு கன்னட நடிகளாக நடிச்சிருக்காங்க ப்ரிய நடிகளாக நடிச்சிருக்காங்க ஹீரோயினும் கண்ணா இந்த படம் தமிழ்ல மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க வேற கன்னடம் தெலுங்கு அதெல்லாம் கூட டப்பிங் பண்ணலாமே அது மட்டும் இந்த படத்துல இந்த பஸ் ஃபைட் ஒன்று சொன்னீங்க அதுக்கு மட்டுமே ஒன்றரை கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆகிடுது அது அந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக அந்த படத்துல இருக்குமா அதுல இந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு கண்டிப்பாண்ணே இது வந்து பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவை கதை சொல்லும் போது அதான் சொன்னாரு சார் பஸ் ஃபைட் வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசரா இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்கலாம் மூணு பேர் ப்ரொடியூசரா இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாம் அந்த பஸ் ஃபைட்டை நல்லா பிரபாதமா ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்னைக்கு தியேட்டர்ல வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட் வந்து டெஃபினட்டா உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஒரு அந்த மூமெண்ட்டா இருக்கும் நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் குறிப்பா அந்த பஸ் ஃபைட்டு ஓட்டினவர் செம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டினாரு அவருக்கு நான் அதான் நம்பி சொல்லிகிட்டே இருக்கணும் அவருக்கு ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணிருக்கிறாரு லைவா பார்த்தோம் லைவா அந்த ஷார்ட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடவுள்லாம் வேண்டிட்டு தான் நாங்கள் இருந்தோம் ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் அந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா கொடுக்கணும்னு தான் படம் பண்றோம் அந்த மாதிரி தான் இருக்கும் ஆனா நீங்க கேட்டது வந்து இது வந்து கன்னடத்துல வந்து ரிலீஸ் ஆகுது பெங்களூர்ல வந்து ரிலீஸ் ஆகுது பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்றாங்க அதே மாதிரி ரிலீஸ் ஆகுது அதுவும் அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ஆகுது படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெஃபினட்டா அந்த அடுத்தடுத்த பேன் இண்டியா லாங்குவேஜ் தெலுங்குல போகுது தெலுங்குலையும் பிளான் பண்றோம் நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில இருக்கு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படம் அது கண்டிப்பா பிலிம் தான் உங்க கையில தான் இண்டியா பிலிம் ஆகிறதே இருக்கு ஒரே சார் சார் என்னன்னா உங்களுக்கும் சிவா சார் தான் சார் என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் வேற வேறு சங்கத்தில் இருக்கீங்க ஆனா உங்க சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா நேற்று விஷால் சார் என்ன சொன்னாங்கன்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்கன்னு ஆனால் வந்து நடப்பு சங்கத்தில் வந்து சின்ன சின்ன படங்களும் பண்றாங்க பெரிய படங்களும் பண்றாங்க இப்போ இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள் ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து எங்களுக்கு கூப்பிட்டு ரிவியூ எடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சு இப்போ வந்து விஷால் சார் எடுத்த நடவடிக்கை சரியா பேச்சு சார் அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பா தேவைதான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவைதான் அதாவது இப்ப நம்ம இங்க விமர்சனம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதோ மூலையில எங்கேயோ எடுத்து பண்ணி இன்னைக்கு சோசியல் மீடியால போட தான் போறாங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிங்கப்பூர்ல இருக்கலாம் மலேசியால இருக்கலாம் இல்லைன்னா வேற க வேற லாங்குவேஜ்ல இருக்கலாம் இல்லைன்னா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டர்ல இருந்து வெளியில வந்து விமர்சனம் பண்ண தான் போறாங்க தேட்டர்ல வந்து தேட்டர்ல மட்டும் வராதிங்க வெளியில வந்து விமர்சனம் பண்றதுன்னு சொல்றது அது அவரோட கருத்து விஷால் சாரோட கருத்து அத அவருடைய வரவேற்கிறேன் பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸா எங்களை மாதிரி கலைஞர்கள் உழைப்பு தெரியுது வந்து உங்களை மாதிரி பத்திரிக்கை மீடியா நண்பர்கள் தான் அது எங்களை நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் என்னன்னா யாருமே ஒருத்தவங்களை ரொம்ப ஊன் பண்ணி பேசாம ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாம பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாம அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான் அதுல அந்த மாதிரி மட்டும் போகாம அதை மட்டும் தவிர்த்திடனா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்போயுமே பண்ண மாட்டாங்க சில சில யாராவது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணும்ன்றது என்ன ஆசை சார் உதயம் சார் என்னன்னா கூட்டி கழிச்சு நான் என்ன சொல்ல வரோம்னா பாராட்டுறதுன்னா உடனே பாராட்டுங்க திட்டதுன்னா ஒரு மூணு நாள் திட்டு வேற ஒண்ணும் சார் ஏமா அந்த கேட்டு வாங்கி படம் பார்த்து ஒரு நாள் ஆடிச்சு பிடிச்சி போய் ஓடிச்சுன்னா அதை வர விடாம பண்ணிடுறேன் இருந்தேன்

அதாவது உங்க அப்பா வந்து இப்போ கலைஞர் கூடலாம் இருந்தவர் தமிழ் தமிழ்னு வாழ்ந்தாரு வாழ்ந்துட்டு இருக்காரு நீங்க வந்து ஆரம்பிச்சு கடைசி படம் கூட தமிழ்ல உத்தமராஜா அந்த மாதிரி வச்சீங்க என்ன அக்யூஷ்னு மாறிட்டீங்க இது ஒரு கேள்வி அடுத்து அஜ்மல் பவன் இந்த படத்தில் நல்ல நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க இவங்க கூடலாம் நடிக்கிறப்போ நீங்களும் ஒரு பெரிய நடிகர் உங்க நடிப்பு திறமை கொஞ்சம் டல்லா ஃபீல் பண்றீங்க சார் முதல் கேள்வி வந்து அப்பா அது ஒரு பக்கம் தமிழ் என்னுடைய தமிழ் படம் திருநெல்வேலியிலிருந்து என்னுடைய டைட்டில் வந்து நிறைய தமிழ் டைட்டிலாக இருந்துருக்கு இப்போ இது டேரக்டரோட ஆப்ஷன் இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அந்த கதைக்கு இதுதான் கரெக்டான டைட்டில் அப்படின்றது வந்து எனக்கு பட்டுச்சு அதனாலதான் அதனால இதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு டேரக்டருடைய பாட்டுல வந்து நம்ம அதுல உடன் பட உடன்பட்டு சோ கண்டிப்பா இதை பர்பஸா தான் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கணும்லாம் இல்ல இந்த கதை நீங்க படம் பார்க்கும் இந்த கதை கரெக்ட் டைட்டில் கரெக்டா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் நம்பர் அடுத்து நீங்க கேள்வி கேட்டது வந்து இப்ப அஜ்மல் சார் எல்லாமே சார் ஒருத்தர் கதைக்கு என்ன தேவையோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும் கதைக்கு என்ன மீட்டரோ அந்த மீட்டரை கரெக்டா வந்து நான் மட்டும் இல்ல இதுல நடிச்ச எல்லா நடிகர்கள் இருந்தாலும் சரி எத்தனை நடிகர்கள் நம்ம ஃப்ரேம் இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்டிஸ்டா கண்டிப்பா நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும் அந்த கேரக்டருக்கு என்னால ஜஸ்டிஸ் பண்ண முடியும் நம்பிதான் அது டைரக்டரோ நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு நம்மளும் அதை நம்பி ஏதாவது ஓரளவுக்கு கண்டிப்பா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நைன்டி பர்சன்டாவது பண்ண முடியும்ன்ற நம்பிக்கை நமக்கு அதை வருது அதனால எத்தனை ஆட்டு இன்னைக்கு வந்து மல்டி ஹீரோஸ் தான் படம் பண்ணணும் என்ன வரைக்கும் வந்து இப்ப ஒரே ஹீரோவா வந்து அப்படி பண்றத விட எல்லாரும் மல்டி ஹீரோஸா படம் பண்ற போது இன்னும் ஒரு தமிழ் சினிமா ஆரோக்கியமா இருக்கின்றது என்னுடைய நகன் பாலகுமார்ஜி நம்ம படம் வந்து எக்கோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நேர்கூடை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான மியூசிக் கொடுக்குறீங்க ஆனால் தொடர்ந்து படங்கள் பண்ணுற மாதிரி தெரியல தாம் டூம் நடிக்கிறவங்கலாம் தொடர்ந்து பண்ணுறாங்க நீங்கள் விளையாடியும் சரி இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி பிரமாதமாக கொடுக்குறீங்க என்ன காரணம் செலக்ட் பண்ணி பண்ணுறீங்களா இல்லை சூஸியாக பண்ணுறாங்க சார்

சமீப காலமா பாத்திருப்பீங்க காவல்துறையை பத்தி பேடா தான் போயிட்டு இருக்கு இந்த படத்துல அக்யூஸ்ட் போலீஸ காப்பாத்துதா இல்ல போலீஸ் அக்கிஸ்ட காப்பாத்துதா இது நான் வந்து இந்த காவல் காவல்துறையை பத்தியோ அவங்கள பத்தியோ இல்ல தப்பாவோ கரெக்டாவோ சொல்லல எல்லா இடத்துலயுமே எந்த இடமா இருந்தாலும் இப்போ சார் சொல்ற மாதிரி எல்லாருமே அக்கீஸ் தான் எல்லாருமே அக்கீஸ் தான் எல்லாருமே நல்லவங்க தான் அந்த சமயமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும்தான் ஒருத்தனை எப்படி மாத்து இதுல

இன்னைக்கு இன்னைக்கு நான் ஃபீல் பண்றது அதாவது இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல இருக்கும் போது ஆடியோ லாஞ்சி ஃபீல் பண்றது ஒண்ணு எங்க அம்மா இல்ல இன்னொன்னு விவேக் சார் இல்ல தான் ஏன்னா என்னோட எல்லா படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கும் விவேக் சார் இல்லாம இருந்ததே கிடையாது அது மீட் எல்லாத்துக்கும் தெரியும் அவருடைய மிகப்பெரிய நண்பர்கள் வட்டாரத்துல அவர் ஆறு பேர் ஒரு நண்பர்கள் வட்டாரம்னா அந்த ஆறாவது நண்பர் தான் ஒரு குறிப்பிய வட்டாரத்துல சோ அவர் அவர் இல்லைன்றத என்னால இன்னமும் ஜீரணிக்க முடியல மிகப்பெரிய ஒரு கலைஞன் எனக்கு வந்து என்னுடைய கேரியர்ல எப்பயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உதயா நீ ஜெயிக்கணும் நான் யாருக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்க அம்மாக்காகவும் விவேக் சாருக்காகவும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் விவேக் சார்கும் ஒரு எவ்வளவு தெரியும் நான் இன்னைக்கும் மிஸ் பண்றேன் என்னால விவேக் சாருக்கு ஏதாவது பண்ண முடியுங்கதான் நான் விவேக் சாருடைய அந்த நினைவு அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் இயர்ல பண்ணும்போது நான் ஒரு கோரிக்கை வச்சேன் சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலைன்னு அந்த ஏரியாவுக்கு வரணும் அந்த ஏரியாவுக்கு வரணும்னா அப்போ அண்ணன் பூச்சி முருகாட்டம் இருந்தாங்க அது நான் உடனே சொல்லி அண்ணன் பூச்சி முருகாட்டம் அதை உடனே பண்ணி கவர்மெண்ட்ல வந்து அது ஓகே பண்ணி அதுக்கு மிகப்பெரிய சிஎம்க்கு இன்னைக்கும் நான் அதை நன்றியை சொல்லிக்கணுன்றது என்னுடைய ஆசை சின்ன கலைவான விவேக் சார் சாலையில் பார்க்கும்போது அவரு துருமா இருந்திருக்கேன்றது என்னுடைய சந்தோஷம் ஒடிசர் வந்து ஒரு சீன்ல வந்து போட்டு தள்ளுற மாதிரி இருக்கும்